குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
2019ல் நடந்த லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி திரிணாமுல் காங்கிரசுக்கு சவால் விடும் அளவுக்கு எம்பி தொகுதிகளை கைப்பற்றியது. 18 இடங்களில் வெற்றி, 40% வாக்குகளை பெற்று திரிணாமுல் காங்கிரசுக்கு பாஜக கடும் அதிர்ச்சியை கொடுத்தது. அதற்கான காரணங்களை அறிய மாநிலம் முழுவதும் முதல்வர் மம்தா சர்வே எடுத்தார். கட்சிக்கு எந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது, முதல்வர் மம்தா புகழ் எப்படி இருக்கிறது என்பதை அறிய 2019க்கு பிறகு அதுபோன்று அடிக்கடி சர்வேக்கள் எடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி கொல்கத்தா பயிற்சி பெண் டாக்டர் கொலை செய்யப்பட்டார். அதன் பிறகு நடந்த சம்பவங்கள் மாநில அரசுக்கு பெரும் தலைவலியை உண்டாக்கி வருகிறது. இதனால் திரிணாமுல் கட்சி மீண்டும் ஒரு சர்வே எடுத்தது. டாக்டர் கொலை விவகாரத்தில் முதல்வர் மம்தாவின் செயல்பாடு மீது மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அதிருப்தியை கண்டு திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகிகள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் கொலையில் திரிணாமுல் கட்சி தலைவர்கள் பல்வேறு விஷயங்களை மூடி மறைக்க முயன்றனர். கொலை செய்யப்பட்ட டாக்டரின் பெற்றோருக்கு போலீஸ் பணம் கொடுக்க முயன்றது. இதை மக்கள் விரும்பவில்லை என்பதை திரிணாமுல் சர்வே எடுத்து சொல்லியிருக்கிறது. 2019 லோக்சபா தேர்தலில் 42 தொகுதிகளில் 22 இடங்களை மட்டுமே திரிணாமுல் பெற்றது. மம்தா மீது அப்போது இருந்த அதிருப்தியை காட்டிலும் இப்போது அதிகளவு அதிருப்தி இருப்பதைக் கண்டு திரிணாமுல் கட்சி கவலையடைந்திருக்கிறது. கொல்கத்தா பெண் டாக்டர் கொலை வழக்கில் மாநில போலீசாரின் தவறான அணுகுமுறை மம்தாவின் புகழையும் அரசின் நம்பகத்தன்மையையும் கடுமையாக பாதித்திருக்கிறது. கொரோனா பெருந்தொற்று நெருக்கடியை மம்தா அரசு மோசமாக நிர்வகித்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்தபோதும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் இதுபோன்ற சர்வே எடுத்து அரசுக்கு தகவல்களை தெரிவித்தனர். அதன் பிறகு முதல்வர் மம்தா மக்களிடம் மீண்டும் செல்வாக்கு பெற அரசு சேவைகளை வீட்டுக்கே சென்று வழங்கும் திட்டம் முதலானவற்றை செயல்படுத்தி மக்களின் நற்பெயரை சம்பாதித்து 2021 சட்டசபை தேர்தலில் மீண்டும் ஆட்சியை பிடித்தார். அதன் பிறகும் திரிணாமுல் கட்சி அவ்வப்போது ஆய்வுகள் நடத்தி அரசு பற்றிய மக்களின் மனநிலையை தொடர்ந்து அறிந்து வந்தது. ஆனால் இப்போது நடத்தியிருக்கும் ஆய்வில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கட்சிக்கு மக்களிடம் கெட்ட பெயர் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கொல்கத்தா மருத்துவமனை டீன் சந்தீப் கோஷ் பதவியை ராஜினாமா செய்த பிறகு அவரை கொல்கத்தா தேசிய மருத்துவக் கல்லூரி முதல்வராக அரசு நியமித்தது. இந்த விஷயத்தில் மம்தா செயல்பாடு மக்களுக்கு துள்ளியும் பிடிக்கவில்லை. பெண் டாக்டர் படுகொலைக்கு எதிராக நகர்ப்புறங்களில் மட்டுமே போராட்டங்கள் நடந்தன. நகர்ப்புற மக்கள் மட்டுமே அதிருப்தியில் இருப்பதாக முதல்வர் மம்தா நினைத்தார். திரிணாமுல் காங்கிரஸ் அதிக செல்வாக்கு உள்ள கிராமப்புறங்களிலும் மக்கள் அதிருப்தியில் இருக்கின்றனர் என்பது கட்சியின் ஆய்வு முடிவுகளில் தெரிய வந்துள்ளது மம்தாவுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விஷயத்தில் மாநில போலீசாரின் அணுகுமுறைகளும் மம்தாவின் செல்வாக்கை பெருமளவு சரிய செய்துள்ளதாக சர்வே தெரிவிக்கிறது.